சரிண்ணே, இப்போ இதுகளுக்கு வந்து இப்போ நோய் வருது இல்லை அடிபடுது அப்படின்னா அந்த நாட்டு மருந்துல என்னெல்லாம் கொடுத்து?
ஆமாம், முள்ளு பண்ணிலாம் உடம்புல பாஞ்சு பூராமே உள்ள உடம்பு பூரா போயிருச்சு. அதவே பிடிங்கி காப்பாற்றிட்டோம். அந்த ஓட்டப்பட்டதில் அது அந்த நீர் படுறதுல நீர் பட போகும்போது அதுக்குள்ளே இவ்வளோ சாறு உள்ள இறங்கி அப்படி வேதனை அதை கேட்டுரும் போகிறது.
ஓ
அந்த மாதிரி நல்லா இருக்கும்.
சரிண்ணே, இப்போ ஒருவேளை பாம்பு பாம்பு கடிச்சிருச்சு நம்ம ஆ குருணை மருந்தை போட்டுருவாங்க.
காப்பாற்ற அதுக்கு மருந்து இருக்குல்ல, அது இப்போ அது
நிறையா சாப்பிட்டுருச்சு அப்படின்னா காட்டில் போகுது வைக்கும் போது கண்ணுலலாம் முள்ளு பட்டுருச்சுன்னா அதை எப் அதே மாதிரி இப்போ காட்டில் போகும்போதோ இல்லை ஏதாச்சும் ஒரு பள்ளமேட்டில் விழுந்தாலோ கால் உடஞ்சிருதானே.
ஆமாம், அதுக்கு மருந்து இருக்கு.
இப்போ நாய்க்கு வந்து சொல்ல முடியாது, ஆறு வருஷம் ஒரு வருஷம் திடீர்னு கால் உடஞ்சி.
கால் உடஞ்சா ஆமாம் ஆமாம். சம்
உனக்கு உனக்கு
வணக்கம்.
டே எத்தனை வருஷம் இந்த நாட்டு நாயில வளர்த்துட்டு இருக்கீங்க?
ஆ, இது ரொம்ப நாளாக ஒரு சின்ன குட்டிலேருந்து வளர்க்குறேனே.
சரி, இந்த சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பையெல்லாம் வளர்க்காம ஏன் இந்த நாட்டு நாய்கள் வளர்க்குறாங்க?
ஆமாம். ஆ, நாட்டு நாய் தானே கொஞ்சம் கடுமையாக இருக்கும். கடுமையான எதை போனாலும் கடுமையான இது ஒன்று காவலுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
காவலுக்கு இதுக்கு நல்லா இருக்கும். இந்த ஆடுகளோட போயிட்டு வர்றதுக்கெல்லாம் நல்லா மேய்ச்சி மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், போயிட்டு வர்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ, இதோட சிறப்பு குணம்லாம் எப்படிண்ணே?
ஆமாம், போனோம்னா வந்து நம்ம சொல்கிற புறமா பிள்ளை மாதிரி கேட்க முடியாது.
ஆ
என்ன சொல்கிற மாதிரி வாண்டா வரேன் அவனை கூப்பிட்டோம்னாக்க திரும்பி இது ஒன்று நல்லா இது ஒன்று பார்த்து நல்லா பாசமாக இருக்கும் நாட்டு நாய்.
சரி, இந்த கருப்பு இது என்ன, இந்த நேரத்தை என்ன சொல்லுவீங்க?
இதை கருமரன்னு சொல்லுவான். கரு கருமரை கருமரை சுத்த கருப்பரை தான் டைக்கு வச்சு சொல்லுவான்.
கருமரை. ஆ,
இப்போ வெள்ளை விழுந்துட்டா கருப்பு வந்து
இந்த நாட்டு நாயில இருக்க நிறத்தால பேரெல்லாம் சொல்லுங்க.
நாட்டு நாயில் வந்து செவலையில் இருக்கு நாட்டு நாய். ஆமாம், கட்டை சைஸில் கட்டை அது வந்து இந்த கட்டைக்கால்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கவட்டைக்கால் பண்ணி இருக்கேன், அதுவும் நல்லா இருக்கும். ஆனால் அது வந்து நாட்டு நாய் வந்து ஒரு சில நமக்கு சொல்கிறப்பவுமே எல்லாரும் திரும்ப கேட்கும். மோப்ப சக்தி அதிகமானது.
இப்போ கோழி கீழி வளர்த்தோம்னா பாம்பெல்லாம் கடிச்சிருமா?
எல்லாத்தையுமே கிடைக்கும்.
ஆ,
கூசாமல் நம்ம வீட்டுக்கு கமெண்ட்டுக்குள்ள எது வந்தாலும் சரி, காட்டை போட்டு கூட்டி போனாலும் சரி, குல குலவரி பக்கசப்பாய் நல்லா இருக்கும்.
இந்த கோழி வளர்க்குறோம் நிறைய கீரினால தொல்லை வருது. கோழி ஒரு குஞ்சே பெருக விட மாட்டேங்குது, கீரி அழிச்சிருதுன்றாங்க.
கோழி க கக்கரிச்சிச்சுனாலே நம்ம நாட்டு நாய் நம்ம வீட்டுக்கு பொருள் கத்தும் போது போய் பார்த்து சந்திச்சிடும்.
ஆட்டோமேட்டிக்கா இது போய் கீரி விரட்டா.
கீழே வெட்டி வேண்டாம் பிடிச்சி கொண்டுறேன்.
ஆ, ஆனா அப்புறம் இந்த தென்காசில இருந்து ஒரு நாய் கொண்டு வந்தீங்க பாருங்க.
கொண்டு கூட அது கோமநாய் தானே நல்லா இருக்கும்ண்ணே. நல்லா கடுமையாக வாட்டி எந்த இதுக்கும் நம்பி போ செய்ய போகலாம்.
சரி, இது நாட்டு நாய் கோம்ப நாய் அப்படின்றாங்களே, கோம்ப நாய்னா இந்த வாயில கருப்பா செவலை அதுவுமா அதுவா இல்ல கோம்ப நாய்ன்றது என்ன?
கோமநாயின்றது வந்து மூஞ்ச கருப்பு வந்துருக்குண்ணே.
ஆ, அது
மூஞ்ச கருப்பு வந்துடும், நல்லா இருக்குங்க. அது எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி.
கோம்பை வந்து ஒன்று மட்டும்.
இப்ப இந்த கிராம நாடு போற கோம்பா பண்றாங்களே அது என்னது?
அது வந்து மண்டை மண்டை நாய் வந்து ரொம்ப கடுசாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி,
எந்த சீவனையும் கூசாம மிருக மாதிரி மோத மோத பார்க்காது.
ஆ, அதில் நீங்கள் என்னென்ன நல்லா வளர்த்துருக்கீங்க?
ஆமாம். கருமறையில் மண்ண நாய் மட்டும் பார்த்தேன் ஃபஸ்ட்டு.
ம் ம்
அது மாமா கூட தெரியும், வாத்தியார் மாமா கூட தெரியும். நல்லா கடுமையாக அதே நம்ம நேமாக்கி விட்டது.
சரி.
மலைக்கிற போயிட்டாலே மிஸ் ஆகாது.
ஆ, கருமரை உயரம் எவ்வளோ இருக்கும்?
ஆமாம், கருமறை சாமான் அது சும்மா இதோட கொஞ்சம் தான் இவ்வளோ இவ்வளோ சைஸ் வரும்.
ஆ
ஆனால் கடுமையாக வேட்டையாட நாய் அதை கம்மி சாமான் என்று பிடிச்சி தூக்கிட்டு இருந்தது. நல்லா கம்மியிலிருந்து வாங்கிட்டு இருந்தது.
ம் கமுதிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஆ
பயங்கரமாக கடிக்கும். அதுவும் பசுமூல இருந்துக்கும் போல.
ஆ
அது இப்போ தாட்டுக்கு வந்த நாயில நம்ம ஊற்றிட்டு வந்துட்டேன் நான். தூக்கிட்டு வந்தால் கடுமையாக நல்லா வேட்டையாட நல்லா எந்த அதுதான் நம்மளுக்கு நேமாக்குனது.
சரி சரி சரி.
அது பேர் இருந்து கருவாயன்.
இப்போது பொதுவாக எல்லாரும் நல்லா உயரமான நாய் தான் நல்லா வேட்டைக்கு நல்லா இருக்கும், காட்டுக்கு நல்லா இருக்குங்க.
அது அது வந்து உயரமான நாய் வந்துங்க மிருகத்துக்கு அடி வாங்கிடும். நாட்டு நாயும் ம க கருமறையும் அடி வாங்காது. நல்லா இருக்கும். நல்லா எந்த இதுக்கும் நல்லா இருக்கும். ஆமாம்,
இப்போ நம்ம காட்டுக்குள்ளே ஒரு மிருகமே வந்தாலுமே கடுமையாக நின்று சண்டை போடுங்க அது.
நின்று சண்டை போடும். ஆமாம், அவ்வளோ ஒரு அது ஒரு தைரியம், மனசு தைரியம், மனசு மாதிரியே நல்லா இருக்கும்.
இப்போ நீங்கள் அங்கேருந்து ஊரில் கொண்டு வரீங்கல்ல, ஒரு சிலர்லாம் தப்பி மறுபடியும் ஊருக்கே போயிருந்தாங்களே.
ஆமாம், அப்படி இது வரைக்கும் போனதில்லை. அப்படி நம்ம போட மாட்டோமா, அதை அந்த மாதிரி வச்சுக்கிறணும். வச்சு வளர்க்குறதுலேருந்து நம்ம பரிமாற பார்க்கறதுலேருந்து இருக்குது.
ம்
நம்ம பிள்ளைய பத்த மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா நம்மளை விட்டு அது போகாது. ஆமாம், கட்டி போட்டு நம்ம தேடாமல் இருந்தோம்னாக்கா அது போத்தேன் பார்க்காது இடத்துக்கு.
சரி, ஊர்லேருந்து ஒரு பெரிய நாய் புதுசாக வாங்கிட்டு வர்றீங்க.
ஆமாம்,
வாங்கிட்டு வந்தோன்னா இவன் காட்டில் தப்பிச்சிருச்சு.
இது வரைக்கும் நம்ம வீட்டை தப்புனது இல்லை.
ஆ
நம்ம வீட்டுக்கு வந்து நானும் இவ்வளோ நாள் ஆகிட்டு வேறு மாதிரி எடுத்துட்டேன். இது வரைக்கும் தப்புனது இல்லை. அங்கே போனால் நம்ம விட்ட இடத்துல இருந்து திருப்பி வந்துடும்.
சரி. இல்லைண்ணா, ஒரு செவல நாய் ஒன்று போய் வந்துச்சுல.
திருப்பி வந்துருச்சுல, திருப்பி வந்துருச்சு.
ஆ, அது கதையை சொல்லுங்க.
அது வந்து இங்கேருந்து சரணாயை தாண்டி கீழமலைக்கு ஓடி போச்சு.
ஆ
போனாக்க ஒரு வாரம் சென்று இந்த வெளியவே தேடி சங்கிலோடையே தெரிஞ்சு தெரிஞ்சுட்டு பார்த்து வாழாட்டம் அப்படியே மலை போயிட்டு மலைக்கு ஓடி போயிடும். அவள் லாஸ்ட்டில் பாலமேடு வந்துருச்சு. அப்புறம் என் மகன் க ஊருக்கு போனவன் பாலமேட்டில் ஒன்று பார்த்துட்டேன். அந்த பொட்டனா தாட்டை நிற்குவான், போய் வாங்க வா அப்படின்னு கூப்பிட்டு சொல்ல வந்துருச்சு.
ஓ
அப்படி தூக்கிட்டு வந்து வீட்டில் நின்றுட்டு போகவே மாட்டேங்குது. அப்புறம் மாமா தான் அதை கொடுத்து விட்டு, மாமா இதை கண்டுபிடிக்க முடியாது மாமா அப்படின்னு நாமளை புதுக்கோட்டை கொடுத்து விட்டேன்.
ஓ
அதை ஒரு செட்டு பூராமே நல்லா கடுமையானது.
சரி. இப்போ புதுசாக ஒரு நாய் இப்போ கொண்டு வர்றீங்க, ஒரு பெரிய நாய் கொண்டு வந்து எப்படி பழக்குவீங்க?
ஆமாம், அது பார்க்குற வந்து நம்ம வீட்டில் இப்போ கறி மற்ற இதுன்னு எடுத்து பிள்ளைகளுக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு போட்டோம்னா காட்டுக்கு அடிக்க ரூபா கொண்டு போனோம்னா அந்த அலைச்சல் வந்து இப்போ சாப்பாடு தங்கிடும், கத்தாது வைக்காது. அப்படி இருந்த சொல்ல அப்படியே நம்மள்ட்ட வீட்டை தீரும். அப்புறம் அவுத்து விட்டு நம்ம எங்கே வேணாலும் போகலாம் வரலாம், அது வாட்டு பண்ணி வந்துடும்.
ம்.
ஆமாம்,
இப்போ இப்படி கொண்டு வர நாய் இந்த வேட்டை கோணத்தில் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்க ஆட்டையோ கோழியோ கடிக்காமல் இருக்கணும்னா தொடாது.
தொடாது தொடாது. அதோட ஒன்றா தெரிஞ்சுட்டா தொடாது தொடாது தொடாது.
ஒருவேளை லேசாக அப்படி கடிக்கணும்னா எப்படி மாத்துறது அந்த குணத்தை?
அது மாத்திரனாக்கா நம்ம அதை அமட்டி பிள்ளைகள் சத்தம் போட்ட மாதிரி சத்தம் போட்டு வச்சோம்னாக்கா கொஞ்சம் பயம் அதுக்கு வரும். ரெண்டு சப்புன்னு தட்டிட்டோம்னா அது நம்ம பொருள் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஒன்றா மண்மா இருக்க போகும்போது அப்புறம் அப்படியே அது சரி சாய்க்கிறேன். ஆசை பொருள் மட்டும் வரக்கூடாது உள்ள. ஆமாம்
இப்போ இந்த நீங்கள் வளர்க்குற நாயெல்லாம் இப்போ ஒரு ஏதாச்சும் அவுத்து விட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாடு காட்டு மாடு வந்தால் கலைக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒன்று கலைச்சிட்டு வர்றதுன்னா மறுபடியும் எப்படி அது உங்கள்கிட்ட திரும்பி வருது?
ஆமாம். திரும்பி வந்து நம்ம பானை சொல்ல அதை நம்ம டச் பண்ண விடாத அமட்டிடுறோம்ல, அவனை கூப்பிட்டோம்னா வந்துடுறேன்.
ஆனால் இப்போ ஒரு காட்டில் போய் நீங்கள் அவுக்குறீங்க, அவுத்தோடனே அது கிலோமீட்டர் கணக்காக போனாலும் எப்படி உங்கள் கைக்கு திரும்ப வருது?
ஆமாம், திருப்பி அந்த வாடை போன வா ரன்னிங்கில் போன வாடகையிலே வந்துடும், வாடகையிலே வந்துடும்.
வாடையில் வரும். இப்போ ஸ்மெல்லிங் சென்ஸு ஜாஸ்தியாக இருக்கும்.
அது சாஸ்தி அதுக்கு மோப்ப சக்தி அதிகமானது. காட்டு மிருகங்கள் கடிக்க எங்கே போனாலும் வந்துடும்.
எங்கே போனாலும் வந்து வந்துடும்.
மலைக்கு அந்த மலைக்கே போனாலும் கூட திருப்பி ரிட்டர்ன் நம்மகிட்ட வந்துடும்.
ஆஹா, விசில் அடிக்கணும்.
நம்ம அணி ரெண்டு ஒரு சீக்கிரம் கொடுக்கணும். காணாம வடங்க வீசில் அடிச்சோம்னா உடனே நேரம் வந்துடும்,
சரி, இப்போ நீங்கள் அவுத்து நீங்கள் விசில் அடித்தா உடனே வருமா?
உடனே வந்துடும்.
ஆனால் அடுத்து நம்ம வளர்த்த நாய்கள்லாம் சொல்லுங்கள்.
ஆ அடுத்து வந்து சிப்பிப்பாறை வளர்த்து பார்த்தேனே, அது கொஞ்சம் ஏன்னா போன சொல்ல குத்து வாங்கிடுது.
ம் சரி.
ஆமாம், இந்த நாட்டு நாயை ஒன்று மட்டும், நாட்டு நாய், இந்த மண்டை நாய், இந்த கோம்ப நாயை மட்டும் அடி வாங்காத அளவில் எந்த செடி பிடிச்சாலும் மிரு மிரு குழந்தை பாக்கு சாப்பிடுச்சு பிச்சிருங்க.
ம்
அப்புறம் நம்ம போய் பார்த்தோம்னாக்கா அப்படியே இது பண்ணிக்கிட்டு இது பண்ண. ஆமாம், நல்லா இருக்கு. அது வந்து நான் வளர்த்துறதுல வந்து நாட்டு நாய், கோம்பை, மண்டை நல்லா தீவிரமாக இருக்கும். ஆமாம், எந்த மிருகம் கடிச்சாலும் நம்ம வீட்டை விட்டு பா பொருளும் அடுத்த அசால் பொருள் வரவிட மாட்டாது, நம்ம பொருள்களை எதுவும் தொட மாட்டாது. அது தெரிஞ்சுக்கிறேன். அச பொருள் மட்டும் நம்ம வந்து கோழியோட எதோட சண்டை ஓடிச்சா அதை கடி பார்க்குங்க. ஆமாம்
ஒரு வாத்தியாரோட போய் ஒரு நாய்களை வாங்கிட்டு வந்தேன் நீங்கள்.
ஆமாம் ஆமாம் வாத்தியார் மாமாவோட போய் ஆண்டு வந்தேன். அது பயங்கரமான தீவிரமான நாய். அதான் பாண்டி இப்போ புதுப்பட்டி பாண்டை கொடுத்து விட்டு இருந்தது. கொண்டு போய் இப்போ நாமளை புதுக்கோட்டை போயிருச்சு. அது திருப்பி அது இருந்த இடத்துக்கு இப்போ மாமா அங்கே ஒரு சட்டி வாங்கி அது ஒத்த பண்ணியாக குத்தி ரொம்ப காய வாங்கினதுனே.
அது கேரட்லாம் எப்படி இருக்கும்? ஒத்த கொத்த போய்
ஒத்த கொத்த புதுசாக கரும்பு காட்டுக்கு மேலே பறக்க விட.
கட்டக்கால போய் கடிக்கும்.
ஆமாம், அது கடைக்கால கடிக்கிறது மிருகத்தனமாக கடிக்காது.
ம்
குத்தி குத்த குத்த காய வாங்கிட்டு கடிக்கும். ஆமாம், இப்போ லாஸ்ட்டில் இப்போ அங்கே தான் நாமளை புதுக்கோட்டை நிற்கிறது. அது உடம்பு ஒரு தையல்தான்.
ம் ஓ,
ஆமாம், இது இது வரைக்கும் க ஆ என்ன காட்டு போகுது, அவங்க கொண்டு காட்டு கொண்டு போவாங்க.
இன்னும் காட்டுக்கு போகுது அது.
மாமா சொல்லுவார்ல, காட்டுக்கு போகுது நல்லா இருக்குமா அப்பல உன் பேராச்சும் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. <laughs> சொல்லுவேன்.
அப்புறம் அந்த தென்காசிலேருந்து ஒன்று கொண்டு வந்தேன் நீங்களே, அதை பற்றி சொல்லுங்க.
அது நம்ம ரெண்டு நம்ம ரெண்டும் தானே போனோம். அது கல்ல ரொம்ப கடுமையான நாயினே.
ம்
அது லாஸ்ட் ஃபைனலில் தேவையில்லாத ஒரு ஆட்டங்கிறது மேற்க கொடுத்து விட்டு அவங்ககிட்ட போய் நல்லா ஏப்பட கடிச்சு லாஸ்ட் பன்னீரை கொடுத்து செத்துருச்சு அது. ஆமாம்,
அப்புறம் ஒரு கருமரம் ஒன்று வச்சிருந்தேன் இல்லையா, கன்னி
அது ஆமாம் கரு கன்னி அது வந்து சஷ்டி சஷ்டி அது தேனி கொடுத்து விட்டு அதை போய் அதுவும் கொண்டு நாய் நம்மளை பல பண்ணி வாங்கி கொண்டு கொண்டு வந்தோம்ல, அதுவும் கடுமையாக இருந்துச்சு.
டஸ்டி, அவரெல்லாம் நெஞ்சிலெல்லாம் கிரி கிணத்துல கிடந்துச்சே.
அதை கீறி ஆமாம் கிடந்து லாஸ்ட் ஃபைனலில் புளி அடிக்க விட்டாப்புல. கட்டி கிடந்த இடத்துல புளி அடிக்க விட்டாங்க. அந்த நாயை மைண்டே சொல்லி விட்டுருக்காப்புல.
ஓ
புளி அடித்து கற்று கட்டி கிடந்துட்டு கடிச்சு தூக்கிட்டு போயிடுச்சு. அதை அந்த டாமின்றது ஒரு செவலை நம்மட்டுன்றது அது ஒன்று தான் நிற்கிது.
ஓஹோ.
அதை கேட்டதுக்கு தர்மணம் பண்ணிட்டாங்க திருப்பி. ஆமாம், ரொம்ப கடுமையான நாய் அது.
ஆ, இப்போ புலி அடிக்குதா? புலியால சிறுத்தையான சிறுத்தை அடிச்சிருச்சு,
சிறுத்தை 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 அடித்து கட்டி கிடந்த அடித்து தூக்கிட்டு போயிடுச்சு அந்த தோட்டத்தில் மரத்தோப்புக்குள்ள.
கழுத்து கொண்டு போயிடுச்சு.
ஆமாம்,
இப்போ இதுல மாதிரி ஒரு நாலு நாய் வளர்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க முடியுமா?
நல்லா இருக்கும்ண்ணே. நாட்டு நாய் மாதிரி கிடைக்கிறது எந்த இதுவுமே சொல்கிறப்பறம் கேட்க நம்ம வீட்டை போயிட்டு அடுத்த ஆள் வர்றதுக்கு பயப்படும்.
ஒரு நாலு சேர்ந்துச்சுன்னா உன்னை நிப்பாட்டுமா இல்லை கலைக்குமா?
எந்த மிருகத்தையும் வரவிடாதுண்ணே. ஒன்றை மடைக்கிறேன் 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 மடைக்கிறேன்.
மடக்கிறது.
ஆமாம், ஒன்றை மடைக்கிறேன். நல்லா இருக்கு. நாட்டு நாய் ஒன்று மட்டும்தான் இதில் வந்து தீவிரமாக தேடுறது. பாருங்க, மற்ற மூப்பட்சத்துலேயே அதிக தடம் போயிருச்சா தடத்தை கொண்டு பார்த்தும் போகுங்க.
ம்.
ஆமாம், போய் அவள் எங்கே போயிருக்க படுக்கையில் போய் அது எதாவது வந்து போய் பார்த்துறேன்.
சரிண்ணே, இப்போ இதுகளுக்கு வந்து இப்போ நோய் வருது இல்லை அடிபடுது அப்படின்னா அந்த நாட்டு மருந்துல என்னெல்லாம் கொடுத்து சரி பண்றது?
ஆமாம், அவன் நாட்டு மருந்து அது ஒரு மூணு வைத்தியம் இருக்குனே. அடிச்சு சொல்ல உடனே பிரண்டை பிடுங்கி தீயில வாட்டி நச்சு நச்சு தட்டணும். தட்டின சொல்ல அப்படியே ஒத்தனம் கொடுத்தோம்னா வேதனை எந்த வேதனை இருந்தாலும் முள்ளு பண்ணிலாம் உடம்புல பாஞ்சு பூராமே உள்ள உடம்பு பூரா போயிருச்சு.
எவ்வளோ பெரிய ரணமான இருந்தாலும்
அதவே பிடிங்கி காப்பாற்றிட்டோம். பிரண்டை அதுக்கு மருந்து.
நம்ம காட்டுல வரும்போது காயம் பட்டுருச்சு,
காயம் பட்டா, ஆமாம், காயம் பட்டுச்சுன்னா அந்த சிக்கலை வேற அந்த ஒத்தனை கொடுத்தோம்னாக்க நல்லா கடுமையாக அந்த வலி கீழே போட்டுக்கிட்டு தான் அமுக்கிட்டு தான் பிடுங்கணும்.
அந்த முள்ளெல்லாம் எப்படி பிடுங்க முடிஞ்சுச்சு?
இல்லைன்னா நாய் உள்ளே செத்து உள்ள வெளியே வராதுல்ல.
எத்தனை முள்ளு பாஞ்சிருக்குமே நாய் மேல?
அது பத்து முப்பது முள்ளு ஓட்டிருக்குமே.
ஒரு செகண்ட் டக்குன்னு இப்போ தெளிச்சிருது.
இப்படி நாய் அது மேலே வச்சுச்சுன்னா பிடிச்சி மண்டை உள்ள வச்சுக்கிறேன்.
ஓ.
லவக்குன்னு உள்ளே வச்ச சொல்ல பிடிச்ச சொல்ல பூரா முள் ஏறுறோம். மூஞ்சி பூரா மூஞ்சி நெஞ்சு மேல் பூரா உடம்புல முள் ஏறுறோம்.
ம்.
அதில் பார்த்து எடுக்கணும் கோளாரமாக. சேதப்பட்டு இந்த உடம்புக்கு இந்த பக்கம் சேதப்பட்டுச்சுன்னா உழைக்காது.
ஓ
இந்த கறிக்கட்டு நெஞ்சு கழுத்து தொண்டையில குத்துனா காப்பாற்றிடலாம்.
சரி, இப்போ காட்டில் கட்டி இருக்கும்போது அது என்ன மருந்து போட்டீங்கண்ணே? அதுக்கு
பிரண்டை படுது பிரண்டை தான் ஒத்தனம். அதை ஒத்தனத்தை நல்லா தட்டிக்கிட்டு ஒத்தனை வாட்டிக்கிட்டு ஒத்தனம் கொடுத்தோம்னா உடனே கேட்டுரு வேதனை, வலி இருக்காது, விஷம் முறிஞ்சிடும் உடனே.
விஷம் முறிஞ்சிருமா? ரத்தம் வருது, அந்த கொடி முள்ளு குத்தி இன்ஃபெக்ஷன்.
அதெல்லாம் எதுவுமே வராது, எதுவுமே வராது, எதுவுமே வராது, ஒன்றும் செய்யாது. ஒத்தனம் தான் அதுக்கு தேவை. மூணு வட்டம் ஒத்தனம் கொடுத்தா போதும், சரியாயிடும்.
ம். அந்த ஒத்தடம் வந்து எப்படி கொடுக்கும்? கொஞ்சம் தெளிவா.
துணியை ஒன்று எடுத்து துணியை ஒன்று வெள்ளை துணி ஒன்று பார்த்துக்கிறேன்னு இப்போ பிரண்டை பிடிக்க வந்து நல்லா வாட்டிடணும். தீயை போட்டுக்கிட்டு தீயை போட்டு வாட்டினா அதை சூடு ஏறுறோம். அப்போ நச்சு நச்சு தட்டி அப்படியே கீழே போட்டுக்கிட்டு அந்த குத்துன முள் பிடுங்க இடத்துல புண்ணு பிடுக்கல உடம்பே அப்படியே வச்சோம்னாக்கா அப்படியே சரியாயிரும். அப்புறம் அடுத்து ஒரு ஒரு நாள் ஒத்தனம் மூணு நாளைக்கு கொடுத்தோம்னாக்கா அப்படியே திருப்பி பழைய உடம்பு மாதிரி நல்லாயிரும், நல்லா சாப்பிட்றாங்க.
இப்போ வாயில எலுறுல எல்லாம் அந்த முள்ளு குத்திச்சு, அது எப்படி இது ஒத்தடம் கொடுக்கும்?
அதை கீழே போட்டு தான் பிடுங்கணும். நம்ம பிடுங்கிக்கிட்டு தான் மொத்தம் மேலே கொடுத்து அப்படியே வச்சு வச்சு எடுக்கணும்.
பிடுங்கிட்டு மேலே கூடி ஒத்தடம் கொடுத்தா போதுமா? ஓ, அதுவே உள்ள வரைக்கும் இதாகி.
ஆமாம், உள்ள வரைக்கும். அப்போ அந்த பாசனம் வந்து அந்த அந்த ஓட்டப்பட்டதில் அது அந்த நீர் படுறதுல நீர் பட போகும்போது அதுக்குள்ளே இவ்வளோ சாறு உள்ள இறங்கி அப்படி வேதனை அதை கேட்டுரும் போகிறது.
ஓ
அது மாதிரி நல்லா இருக்கும்.
சரிண்ணே, இப்போ ஒருவேளை பாம்பு பாம்பு கடிச்சிருச்சு நம்ம காட்டுக்குள்ள வரும்போது,
அது போகாது. அது வந்து எப்படின்னா அது நம்ம செத்து போகும்போது அதுக்கு தெரியும். அந்த அந்த மோக சக்தியில அதை கண்டு தாண்டும். அப்போ நம்ம சுதாரிச்சுக்கிறணும்.
இப்போ விஷம் இருக்க பாம்பு அது இதுவே தாண்டி இருங்க, இல்லாட்டினா வாய் வச்சிருங்க,
தாண்டிடும். வாய் வச்சிருங்க. கொடூரமா நாய் நாட்டு நாய் தான் அப்படி கொடூரமாக கடிக்கும். அப்புறம் நம்ம மலை மாமலம் கிடக்கு, கடை போட்டு போகிறோமே, படுத்து கிடக்கும். நம்ம அது வாடகை ஒன்று சொல்ல நாய் விளக்குன்னு சொல்ல நம்ம பார்த்தோம்னா கிடக்கும், படுத்து கிடக்கு, நம்ம ஆடு விளையாட்டு வந்துடணும்.
அதுவே தவிருது இல்லை விளையிறது.
தவிரும். ஆமாம், விளையிடும், அதுட்டு போகாது.
ஓஹோ.
ஆமாம், செடிகள் எக்கு தப்புல போய் ஓடுறான் ரன்னிங்கில் அந்த வாடகை விழுந்து ரன்னிங்கில் போகும்போது முடிச்சு முடிச்சு கடிச்சிட்டாச்சா. ஆமாம்,
சரி, இப்படி ஒருவேளை அது கடிச்சிருச்சுன்னா இதை எப்படி காப்பாற்றும்?
காப்பாற்ற அதுக்கு மருந்து இருக்குல்ல.
ஆ, என்ன வந்து
ஆமாம், அந்த கூரைப்பூ வேறுன்னு சொல்லி ஒன்று இருக்குது.
ம்.
அது இன்னும் ஒரு மூணு சேர்த்தோம்னாக்கா சேர்த்து அதை தட்டி அதுக்கு பக்கத்தில் கொடுத்து விட்டோம்னாக்கா சரியாயிரும், விஷம் ஏறாது. அது மாதிரி இணையவே கடிச்சிக்கல
எப்படி சரி கூரைப்பூ இருக்கு இந்த நம்ம ஏரியால இருக்கும்.
இருக்கு. அதை பிடுங்கி, ஆமாம், அதை வேற பிடுங்கி அதை தட்டணும்.
அதாவது இந்த பொங்கலுக்கெல்லாம் வைப்பாங்க. வேற பிடிங்கிட்டு
தட்டி தட்டி நம்ம சாப்பிட்டோம்னாலே
வேறு அந்த பூவை தரணுமா இல்லை வேற மட்டும் தரணும்?
வேற அந்த வேற எடுக்கணும் நம்ம.
வேற எடுத்து தட்டுறீங்க.
ஆமாம், சாப்பிடணும். பல்லு காலம் இப்போ சாப்பிடலாம் மெண்டு, இல்லைனாக்கா பொடி மாதிரி இடிச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ம். கடிச்ச சோக்கில் எப்படி வாய் கொடுக்குறது? அதில்
அது நம்ம உடனே பார்த்து கடிச்சு கொத்து கடிச்சு நம்ம முறை முறையாக வரும் வாயில, அதை பார்த்து நம்ம ஆஹா விஷம் கடிச்சுக்கணும் பார்த்து நம்ம கொடுக்கணும்.
சாரா கொடுக்கணுமா இல்லாட்டினா உருட்டி உருண்டை போடணுமா?
உருட்டி அப்படியே உருண்டையை உருளை ஓட்டி விட்டணும் வாய்க்குள்ள போட்டால் விஷம் ஏறாது, முறிஞ்சிடும்.
முறிஞ்சிரும்.
ஆமாம்,
அப்புறம் நான் இப்போ கிராமத்தில் பொதுவாக வந்து நிறைய விஷயம் என்னன்னா, ஏதாச்சும் ஒரு நாயோ புலியோ மாடோ கிடைச்சுன்னா மருந்தை போட்டுறாங்க, குருணை மருந்தை போட்டுருவாங்க.
அது இப்போ அது
நிறையா சாப்பிட்டுருச்சு அப்படின்னா அதை எப்படி காப்பாத்துறது?
ஆமாம், பூர்ண மருந்து சாப்பிட்டா அந்த டயத்தில் பார்த்துட்டோம்னா நம்ம காப்பாற்றிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போச்சுன்னா காப்பாற்ற முடியாது. அப்படி தான் மருந்து வச்சு விட்டாங்க. மருந்து வச்சு விட்ட சொல்ல நம்ம நாய்களை இப்போ ஏன் கட்டி போட்டுக்கோம்னாக்கா அவுத்து விட சொல்ல பக்கத்துல நாங்கள் இங்கிட்டும் கோழி பண்ணை இருக்குது. லவக்குன்னு போன சொல்ல என்ன செய்கிறாங்க, அந்த கோழியில் ஒரு மருந்து விஷத்தை போட்டு சொல்ல தின்றுது. தின்று சொல்ல நம்ம பார்த்துட்டோம்னா ஆஹா காப்பாற்ற அப்படின்னு மூணு நாய் காப்பாற்றினேன். ஒரு வட்டம் காப்பாற்ற முடியல. அந்த தோட்டத்தில் போகும்போது காப்பாற்ற முடியல. அப்புறம் செத்து ரெண்டு நாய்க்கு போட்டு விட்டாங்க. அப்படி தூக்கி அவன் போட்டுட்டு வந்துட்டான்.
ஒரு நாய் எப்படி காப்பாத்துனீங்க அதை சொல்லுங்க.
அது வந்து புளி இருக்குல்ல, புளி, ஆமாம், அந்த நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்றோம்ல, அந்த புளியை கரைச்சிடணும்.
புளி சாப்பாடுல போகிற புளி
உடனே கரைச்சி வயிறு ஃபுல்லாக ஊற்றிடணும். வாயை பொழந்துக்கிட்டு தண்ணியில் நல்லா கரைச்சிக்கிட்டு ஒரு மூணு டம்ளர் ரெண்டு டம்ளர் ஒரு லிட்டர் கூட அப்படியே வாயை பொழந்துட்டு வாய்க்கில் ஊற்றி விட்டோம்னா வகுத்தாலே போயிடும்.
தண்ணியில போட்டு கரைச்சி
தண்ணி உள்ள வயிற்றுல போகிறோம், புளி போதில் அப்படியே வகுத்தால அப்படியே பிரிச்சு விட்டுரும். பிரிச்சு விட்ட சொல்ல அப்படியே நாய் எந்திரிச்சிடும். ஒன்று செய்யாது. மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஆமாம்,
இது எப்படி நீ அது மருந்தை சாப்பிட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
வாய் நாய் நாய் தலை மாதிரி விழுந்துருதுல்ல, தள்ளாடாது நாய் தலை மாதிரி நல்லா நின்று நாய் இப்போ அவுத்து விட்றோம், இப்போ நல்லா போடுது.
தள்ளாட ஆரம்பிச்சோம் நம்ம.
போயிட்டு வந்து சொல்ல தலை மாறும் போது நான் பார்த்துடுறோம்ல.
ஓ,
தலை மாறானா பார்க்க முடியாது. நம்ம பார்த்துட்டா பார்த்து காப்பாற்றிடலாம். பார்க்காம விட்டோம்னா நாய் இறந்து போயிடும். ஆ, இறந்து போயிடும்.
இறந்து.
ஆமாம்,
ஆனா அப்புறம் அந்த ஒரு சில நாய்களுக்கெல்லாம் இப்போ காட்டுல போகுது வைக்கும் போது கண்ணுல எல்லாம் முள்ளு பட்டுருச்சுன்னா அதை எப்படி மருந்து கொடுக்கணும்?
அதுக்கு மருந்து இருக்கு, மருந்து இருக்கு. அந்த திரண்டை திரண்டை அது வந்து உப்பு உப்பு கொஞ்சம், அந்த இலை கொஞ்சம் புடிங்கி கண்ணில் கசக்கி மூணு மூணு நாளைக்கு மாட்டுக்கு பூ இருந்தாலும் சரி மனுஷனுக்கு பூ இருந்தாலும் சரி கண்ணு பாதிப்பு இல்லை.
சும்மா சொல்லுங்க சார்.
ஊற்றுன சக்கரை அப்படி சரியாயிடும். மூணே நாளையில் நம்ம பழைய கண்ணு மாதிரி நல்லா பவராக தெரியும், நல்லா இருக்கும்.
அப்படியே மேகம் மாதிரி கல
இது வரைக்கும் நான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனதே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருளை தையல் போடுறா நானாக போட்டுக்குவேன்.
அது நாய்களுக்கு அந்த பூ பூ விழுகிறதும் சரியாகும்.
அது எல்லாம் உடனே சரி பண்ணுவேன். நான் சரி பண்ணல, நான் சரி பண்ணல அனுப்பிச்சுட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க மாடு மாடு ரெண்டுக்கெல்லாம் குச்சி குச்சி கண்ணில் ஆட்டுக்குட்டியில் வச்சிருந்தேன். ஆடு குச்சி குச்சி ரெண்டு கண்ணுமே மா ரொம்ப தற்கொலை கேட்டாங்க. அப்புறம் ஒரு சாமியார் ஐயா வந்தார். அப்போ உட்காரு போகும்போது, தம்பி இந்த இங்கே வா, இந்த மருந்து கண்ணு பூத்துருக்கு, இந்த மாதிரி கோயிலை துப்பு அது துப்புன்னு சொன்னால் அதுக்கு செட் ஆகாது. நான் சொல்கிற மாதிரி ரெண்டே மருந்து, அந்த மருந்தை ஊற்றி தட்டி உப்பு அதையும் வச்சு தட்டி ஊற்றினோம்னா உடனே சரியாயிடும்.
மூணு வேளை ஊற்றினா போதும். கண் பவராக இருக்கும், மண்ணு கண்ணுக்கு சேதம் வராது, நல்லா இருக்கும். அது கேரண்டி நமக்கு நல்லா தெரியும்.
அதே மாதிரி இப்போ காட்டுல போகும்போதோ இல்லை ஏதாச்சும் ஒரு பள்ளமேட்டில் விழுந்தாலோ கால் உடஞ்சிருதானே. இப்போ நாய்க்கு வந்து சொல்ல முடியாது, ஆறு வருஷம் ஒரு வருஷம் திடீர்னு கால் உடஞ்சி இப்படி நல்லா வீங்கி தொங்க ஆரம்பிச்சிடும்.
கால் உடஞ்சா ஆமாம் ஆமாம் செம்ம நம்ம தூங்க ஆரம்பிச்சிருது.
இதை நீங்க எப்படி நாட்டு மருந்துல சரி
அதை வந்து என்ன பண்ண, நாட்டு மருந்தை வந்து ம மரத்தில் இப்போ அந்த துணி வெள்ளை கார துணி எடுக்கிறேன். கார துணி எடுத்து சொல்ல ரெண்டு குச்சியை இது பண்ணி சப்ப அந்த கால் எந்த அளவுக்கு ஒடிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு செதுக்குறேன். செதுக்கிக்கிட்டு அந்த பசையை வச்சு நல்லா தப்பி விட்டு அப்படியே காலில் சுற்றி விட்டோம்னாக்கா லூஸாக சுற்றினா இறுகி சுற்றாமல் லைட்டாக நரம்பு இதுக்கு இந்த ஒடிஞ்சது பிறண்டாமல் வச்சிடாம அந்த நேர் எலும்புல வச்சு கரெக்டாக சுற்றி விட்டோம்னாக்கா அப்படியே செட்டாகி கூடிடும்.
ரெண்டு சைடு அது என்ன மருந்து போட்டு க இது சுத்துறாங்க?
ஊனாம்பால் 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 தண்டை எடுத்து வந்து வெட்டிட்டு வரணும். வெட்டிட்டு வந்து கிண்ணத்தில் எடுத்து ஊதி வெட்டி ஊதுனோம்னாலே பால் நிறையா வரும். அதை அப்படியே துணி கார துணி துவட்டுறோம். துவட்டின சொல்ல அப்படி அந்த காலை நல்லா சரி பண்ணி பிடிச்சிக்கிட்டு அப்படியே டேப் மாதிரி சுற்றி விட்டோம்னாக்க அது சரியாயிடும். ஒரு நடக்க நடக்க ஒரு ரன்னிங்கில் போடாமல் கட்டில் போட்டுக்கணும். ஒரு நாலு நாள் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ள சரியாயிரும். அப்புறம் கால் கட்ட அவுத்துருக்குறோம் நாலு வாரம். வாங்க
சங்கு இலையை தேடி போகிறோம்.
கண்கள் இல்லை, அது ஊனாந்தண்டு.
ஆ, ஊனாந்தண்டை தேடி போகிறோம்.
ஆமாம், இது ஊனாங்கொடி இல்லை. இந்த இந்த இருக்கு பாருங்க, இதுதான் இருங்க காட்டுறேன்.
எது?
இந்த இருக்கு பாருங்க, இந்த தண்டு.
ஓ,
இதை வெட்டி ஊதுனா வாயை வச்சு ஊதுனா பால் வரும்.
இது
இது ஊதுனா அப்படி கைக்கு கால் ஒடிஞ்சதுக்கு வச்சதுக்கு ஏன் தண்டு ஊனாந்தண்டு.
இதுதான் ஊனாந்தண்டு.
இந்த ஒரு அங்கிட்டு ஒன்று பாருங்க, இந்த தண்டுக்கு பாருங்க.
ம்.
இதை வெட்டினு இப்போ வெட்டி ஊதுனோம்னா பால் நிறையா ஒரு லிட்டர் எடுக்கணும்.
ஓ, அதுவும் ஊனாந்தண்டா?
கரண கரண மாதிரி வெட்டி. அது ஊனாந்தண்டு தான் பெருசு
அது எந்த மரமாக இருக்குது? இந்த இதுவும் ஊனாந்தண்டா?
ஊனாந்தண்டு. இப்போ நான் கையில் பிடிச்சது ஊனாந்தண்டு. ஊனாங்கொடி கிடக்கு பாருங்க மேலே. இதை இதுக்கு வந்து கால் ஒடிஞ்சுன்னா ஒரு செகண்டில் ஊதுனோம்னா தண்டு தான். இந்த தண்டு எல்லாம் அப்படி எடுத்து தான் உங்களுக்கு தெரியாது. இது பயங்கரமாக இருக்கும்.
ஓ,
ஆனா ஏதோ அந்த பச்சளை எல்லாம் கொடுப்பாங்களே,
ஆமாம், அதை கொடுத்தோம்னாக்க கொஞ்சம் உடம்புக்கு நாய்க்கு நல்லா இருக்கும். நல்லா சாப்பிடும். மற்ற இது மாற்ற மா இது எல்லாம் நல்லா கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடும். கீரைப்பூச்சி இருக்காது, வைக்காது, நல்லா இருக்கும்.
அது என்ன பச்சளைன்னு?
அது வந்து ம தைவில் ஒன்று இருக்குல்லண்ணே, அது ஒன்று. மொத்தம் மொத்தம் மூணு இது. மூணில் ஒன்று குப்பைமணி ஒன்று, இன்னும் ஒன்று வந்து இந்த சாப்பாடு பசியில் வந்து பிறண்ட இலை சாப்பிட நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்து வாய்க்கில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு மூணு உருண்டை போட்டு விட்டோம்னா போட்டு விட்டோம்னா சரியாயிடும்.
உருண்டை. ஆ, உள்ள கீரை பூச்சி எதுவும் வைக்காது.
கீரை பூச்சி எதுவுமே இருக்காது. நல்லாவும் ஃபுல்லு உடம்பு நல்லா இருக்கும் அதுக்கு. ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்.
ரன்னிங்கில் காட்டில் ஓட விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்கும். ரொம்ப கட்டில் கிடந்த கடந்து கிடந்துச்சுனாக்கா அந்த மாதிரி இருக்கும். ஆமாம்,
உங்களுக்கு இப்போ அந்த நாய்க்கு மடிகாது மாதிரி இருந்தா பிடிக்குமா, குத்துக்காது மாதிரி இருந்தா பிடிக்குமா, இல்ல கொடுக்க காது இருந்தா பிடிக்குமா?
மடியாது ஒரு குத்து, ஒரு கொத்து, ஒரு காது மடியாது, ஒரு காது குத்துக்காது. நல்லா இருக்கும்ண்ணே.
ம்.
இதுக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
காவல்
சத்தம் நல்லா கேட்கும்ண்ணே. இதுக்கு வந்து அரவம் நல்லா கேட்கும்.
மடிக்காதுக்கு.
ஆமாம், குத்துக்காதுக்கு வந்து காட்டில் போகிறதுக்கு சீவை மற்ற என்ன பார்க்கலாம், மோப்பத்தில் நல்லா மறிச்சு நல்லா இருந்து பார்க்கும். ஆமாம்,
ஆனா இப்போ இந்த குட்டி நாய்களுக்கு வந்து பார்வோ அப்படின்னு சொல்லி ஒரு கொடூரமான நோய் வந்துடும். அது வந்துச்சுன்னா ரத்த ரத்தமா கழிஞ்சு அந்த நாய்கள் இறந்தே போகும், காப்பாத்துற அரிதா இருக்கும். இதை வந்து நம்ம நாட்டு மருந்து கொடுத்து எப்படி காப்பாத்தலாம்?
மாதாள மிஞ்சினே, மாதாள மிஞ்சை கொடுத்து மா மாதாள மிஞ்சு அஞ்சு அப்படியே இது பண்ணி தட்டி அதை அப்படியே சாரை புழிஞ்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டு நாய்க்கு உள்ளே ஊற்றி விட்டா கழிச்சல் உடனே நின்றும்னே.
எத்தனை வேளை கொடுக்கணும்னு?
மூணு வேளை கொடுக்கணும்னே.
மூணு வேளை.
மூணு வேளை மூணு வேளை கொடுத்தாலும் சரியாயிரும், ரத்த கழிச்சல் நின்றும், எல்லாமே ஆயிரும்.
வயிற்றுல புண்ணெல்லாம் ஆறிடுது.
மாதாள மிஞ்சுக்கு அவ்வளோ ஒரு பவர் இந்த ரத்த கழிச்சலுக்கு. கழிச்சலுக்கு நல்லா இருக்கும், உடனே சரியாயிரும். நாயை வந்து ரத்த கழிச்சல் நின்றும்.
ஒரு வேளைக்கு எவ்வளவு கொடுக்கலாம்?
ஒரு வேளைக்கு நம்ம ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் உள்ளே கொடுத்தோம்னா அந்த தண்ணிக்கு பதில் அது அது போயிடுது.
ஒரு டவுன்
அது துவர்ப்பு பிஞ்சோட அப்படியே தட்டி அரைச்சி அப்படியே புளிஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் ஊற்றுறதுனால ஒரு கெடுதல் இல்லை. ஆனால் உடனே கழிச்சல் நின்றும், ஏற்க ரத்த கழிச்சல் நின்றும். ஆமாம், நல்லா இருக்கும்.
நாய் பொழைச்சிக்கிறோம்.
சரியாயிரும். நாய் பொழைச்சிக்கிறேன் சா ஒன்றும் செய்யாது. அதை பார்க்காம வைக்காம விட்டாங்க நம்ம நாட்டு வைத்தியாதுன்னு பண்ணுறாங்க, அது சரி செட் ஆகாது. ஒன்று ஒன்று சேர்ந்துக்கிறேன் ஊசி மருந்து.
இங்கிலீஷ் மருந்து அதுகளுக்கு சேராது.
ஆமாம், இந்த நாட்டு மா ஆமாம், இது வந்து மாதாளம் பிஞ்சுக்கு வந்து அவ்வளோ தோலோட அரைச்சி போட்டோம்னா
ஏன்னா தாங்கக்கூடிய மருந்து சக்தி இருக்காது. நாட்டு மாதுளமா இல்லை சாதாரண மாதுளமா?
நம்ம சாதாரண இது மாதாளம் நாட்டு மாதாளம் போட்டோம்னாக்கா உடனே கையில் பிடிச்ச மாதிரி நிற்கும்.
நாட்டு மாதுளம்
ரத்த கழிச்சா அப்படி நிற்கும்.
மிக்சிலையும் அரைச்சிக்கலாம், இல்லை மை மாதிரி நம்ம கை இதுலையும் அரைச்சிக்கலாம், அம்மிலையும் அரைச்சிக்கலாம்.
அரைச்சிக்கலாம், அம்மியில் வச்சு அரைச்சிக்கலாம், அரைச்சிக்கலாம், மிக்சியில் அடிச்சா அடிச்சுக்கலாம்.
மிக்சி.
அடித்து சாரை நல்லா புழிஞ்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் எடுத்து வாய்க்கில் வாயை பிறந்துட்டு வாய்க்கில் ஊற்றி விட்டோம்னா கழிச்சு ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள நின்றும். ஆமாம், மூணு வேளை ஊற்றுனோம்னா ரேச ரேச களி, அப்புறம் கெட்டியாக களியே, அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். உள்ளே இருக்கிற பொறுத்துமே எடுத்து விட்டுரும். நல்லா இருக்கும்.
ஆனால் இப்போ நாய்களுக்கு இந்த டிவார்மிங்னு சொல்லுவாங்க. அதாவது பூச்சி உள்ள ஒரு கீரை பூச்சியெல்லாம் அழிக்கிறதுக்கு நம்ம பாரம்பரியமான நாட்டு மருந்துல என்ன கொடுத்து இந்த கீரை பூச்சிகளை அழிக்கலாம்.
ஆமாம். ஆ ஆனால் சங்கலை ஒரு அஞ்சு இலை, குப்பைமணி, குப்பைமணி குலை, தைவலை, இதான் குப்பைமணி குலைன்றது. இது இது அது இன்னொன்று இருக்குது. அது வந்து வந்து இப்போ வெள்ளை வெள்ளை பூவா பூத்துருக்கேன். மூணு மிஸ் பண்ணி உள்ளே அடித்து உள்ளே உள்ளே கொடுத்தோம்னாக்க அந்த சைக்கிளில் கீரைப்பூச்சி மருந்து இருந்து மருந்து எதுவுமே இருக்காது.
உருண்டை மாதிரி உருட்டி கொடுத்துடலாம் வாயில.
உருட்டி உள்ளே கொடுத்துடலாம். உள்ளே கொடுத்தோம்னா
இல்லை எவ்வளோ எம்எல் கொடுக்கணும்னு?
மூணு உருண்டை இந்த சைஸில் மூணு உருண்டை மூணு உருண்டை போட்டு விட்டோம்னாக்க கீரைப்பூச்சி மூணு அடியாயிரும்.
மூணு உருண்டையா கொடுத்துருவோம்.
அடியாகி நல்லா நாய் சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஆமாம்
ஆனால் பொதுவாகவே இதுலையும் கடிச்சும் சாப்பிடுறதுக்கு வெளியே விட்டோம் அப்படின்னா
ஆமாம், அது சாப்பிட சாப்பிட புல்லு அது அந்த கீரைப்பூச்சி இருக்கிறதுனா புல்லுகள் சாப்பிட்டாங்க அதே மாதிரி சாப்பிடாது. அந்த அது முடியும் தட்டிக்கு அது பின்னாடி தான் சாப்பிட ஆரம்பிக்குது. இதே தின்ன பார்க்குது.
ம்
இது வந்து கடுமையான மருந்து. சங்கில் வந்து அவர் தெரியும், சங்குன்னு சொல்ல போகும்போது சங்கில் தெரியும். அது புள்ளைங்க
இப்போ சங்கையில வந்து ஒரு சில பேர் தெரியலன்னா நாட்டு மருந்து கடையில வாங்கிக்கலாம்ல,
வா அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்காது. அது இப்படி நம்ம மாதிரி இப்போ கிராமத்துகளில் தான் இருந்து அதை அப்படி கொண்டு நம்ம பார்த்து கொடுத்தா கேட்டு வாங்கி கொண்டு போகலாம்.
கேட்டு வாங்கிக்கணும். இப்போ வந்து குப்பைமேனிகளை கூட நிறைய கிடைக்கும்.
இது கிடைக்கும் எங்கே கேட்டாலும், இது எங்கன்னா கிடைக்கும், இது கிடைக்கும், தைவிலையும் கிடைக்கும்.
தை வேலை
சங்கு ஒன்று மட்டும் கிடைக்கிறது கஷ்டம்.
ரொம்ப நல்லதுண்ணே. நம்ம நாட்டு நாய்களுக்கு நாட்டு மருந்துகள் எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஸோ இதனால நிறைய பேர் நல்ல பயனடைவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி எங்களுக்கு நிறைய தகவல் சொல்லி கொடுத்ததுக்கு.
நன்றி, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. நல்லா இருக்குண்ணே.
அடுத்தடுத்து தொடர்ந்து நாங்கள் வர்றோம்.
சரிண்ணே, சரிண்ணே, சரி வாங்கண்ணே.